அனைவருக்கும் வணக்கம். வேதஸ்ரேணி என்று போற்றப்படும் புராதன சிறப்புமிக்க வேளச்சேரி தண்டீஸ்வரர் சிவாலயத்திற்கு நம்ம வந்திருக்கோம். அருள்மிகு கருணாம்பிகை உடனுரை தண்டீஸ்வரர் இங்கு அருள்பாலிக்கிறாரு. இந்த சிவாலயத்தை திருநீற்றையே கூலியாக கொடுத்து திருப்பணி செய்து புனரமைத்த அருள் தந்தை மகான் சிதம்பரம் பெரிய சுவாமிகளுடைய 166ஆம் ஆண்டு மகா குரு பூஜை விழாவினை காண நம்ம இங்கே வந்திருக்கோம். ஓம் சர்க்குருவே சரணம்.
ஓம் நம சிவாய. அம்மையே அப்பா மணியே சிவாய நம. யம தர்மருக்கு தண்டத்தை அளித்த ஸ்தலம். பெருமானை நான்கு வேதங்களும் வணங்கிய ஸ்தலம். வில்வ மரத்தடி விநாயகர். வில்வ மரத்தடியில் ஈசன் அருள்பாலிக்கும் அற்புதம். ஸ்ரேணி என்னும் இந்த வேளச்சேரி தண்டீஸ்வரர் மீது வேதஸ்ரேணி தண்டபாணி பதிகம் நமது அருள் தந்தை சிதம்பரம் பெரிய சுவாமிகள் இயற்றி அருளினார்கள். அந்த பாடல்களை நாம் தற்போது பார்க்கின்றோம். ஆலயத்தில் உள்ள பழங்கால கல்வெட்டு. வேளச்சேரி தண்டீஸ்வரர் சிவாலயத்தின் திருக்குளம். மழையில் காரணமாக குளம் நிரம்பி அழகாக காட்சியளிக்குது. வேதஸ்ரேணி என்னும் வேளச்சேரி தண்டீஸ்வரர் சிவாலயத்தின் திருக்குளம். இந்த திருக்குளத்தையும் ஆலயத்தையும் சிதம்பரம் பெரிய சுவாமி சித்தர் அவர்கள் திருப்பணி செய்து புனரமைத்தார்கள். நமச்சிவாய்.
அருள் தந்தை மகான் சிதம்பரம் பெரிய சுவாமிகளுடைய ஜீவாலயத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். வேளச்சேரி குருநானக் கல்லூரி தாண்டி வரக்கூடிய அந்த நெடுஞ்சாலையிலேயே சுவாமிகளுடைய ஜீவாலயம் அமைந்திருக்கு.
சத்குருவே.
ஓம் சத்குரு சிதம்பரம் பெரிய சுவாமிகள் திருவடிகளே சரணம்.
அடியார்களுக்கு அமுது செய்வித்தல். ஓ நமச்சிவாய.
சிதம்பரம் பெரிய சுவாமிகள் இயற்றிய தோத்திரமாலை. இன்பக்கு அரசே போற்றி, உமையிடப்பாகா போற்றி, எம்பெருமானே போற்றி, என்னுயிர் துணைவா போற்றி, அம்பர உருவே போற்றி, ஆயுள்
18 சித்தர்கள்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.